வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொளியில் குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் விருச்சிக ராசி மற்றும் விருச்சக லக்னக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி 2024 தான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் இந்த இரண்டு பஞ்சாங்கங்களுமே மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அப்படின்ற மாதிரி தான் காமிக்குது. ஸோ அதுபடி விருச்சிக ராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா குருவின் நட்சத்திரமான விசாகம் 4ஆம் பாதமும், சனியின் நட்சத்திரமான அனுஷம் 4 பாதங்களும், புதனின் நட்சத்திரமான கேட்டை 4 பாதங்களையும் கொண்டது. ஸோ விருச்சிக ராசி அப்படின்னாலே ஒரு தடை, ஒரு தாமதம், இதை தாண்டிய ஒரு வாழ்க்கை தான். ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் வீடு, 8ஆம் இடம் அப்படின்றாலே ஒரு அவமானம், ஒரு தோல்வி, ஒரு தடை, இவைகளை தாண்டிய ஒரு வாழ்க்கையாக தான் விருச்சிக ராசிக்கு இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஸோ அது செவ்வாய் அப்படின்றதுனால ஒரு தைரியமும் ஒரு வீரியமும் கொண்டவர்கள் அவர்கள் இயற்கையிலே. ஸோ இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ஸோ இது நாள் வரை குரு பகவான் மேஷ ராசியில் இருந்தார். இப்போது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதாவது கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ விருச்சக ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலிருந்து சமசப்தமமாக விருச்சகத்தை பார்க்க போகிறார். விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசியை குரு பகவான் பார்க்கறது மிக சிறப்பு. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருந்தார். 6ஆம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம். 6ஆம் இடம் என்பது ஒரு தொழிலை குறிக்கிறது. ஸோ வம்பு வழக்கு நோயை குறிக்கிறது. ஏதோ வேலையில் ஒரு சில சிறு சிறு தடங்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்த விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக லக்னத்தை கொண்டவர்கள், இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வேலையில் இருந்த ஒரு தடை தாமதங்கள் நீங்கி ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. மேலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியை 5ஆம் பார்வையாகவும், உங்கள் ராசியை 7ஆம் பார்வையாகவும், மகரத்தை 9ஆம் பார்வையாகவும் பார்க்கிறார். ஸோ 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். ஸோ அதே போல் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரியத்தை பார்க்கிறார். ஸோ புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முயற்சியையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். மேலும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ 4ஆம் இடம்ன்றது அர்த்தாஷ்டமம். ஸோ அர்த்தம்னா பாதி. ஸோ 8ல் பாதி 4. ஸோ அர்த்தாஷ்டம சனிகாலம் அப்படின்றதுனால வீடு, வண்டி, வாகனம் போன்ற ஒரு விஷயங்களில் ஒரு தேவையில்லாத செலவு, ஒரு அபரிவிதமான செலவு இந்த காலகட்டங்களில் ஒன்று கண்டிப்பாக இருந்திருக்கும். ஒரு இஎம்ஐயில் பொருள் வாங்குறது, கையில் காசு இருக்காமல் கடன் வாங்கி வாங்குறது, இஎம்ஐ இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நடந்திருக்க வாய்ப்புகள் உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. 4ஆம் இடம்ன்றதுனால வீடுக்கோ வண்டிக்கோ வாகனத்துக்கோ ஏதோ ஒரு செலவு கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த காலகட்டங்களில் தேவையில்லாத செலவாக இருந்திருக்கலாம். இல்லை கடன் வாங்கி அந்த பொருளை வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். ஸோ இது போன்ற காலகட்டங்கள் இருந்த நீங்கள் அந்த குரு பார்வை உங்கள் ராசியின் மீது படுவதனால் நல்ல பலன்களை நீங்கள் அடையப் போகிறீர்கள். ஸோ மேலும் குரு உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதி. 2 அப்படின்னாலே குடும்பம், 5 அப்படின்னாலே புகழ், காதல், மனம், இது போன்ற உங்களுடைய எண்ணம், குலதெய்வம், இது போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடியது. ஸோ 2க்கும் 5க்கும் உடையவர் 7ஆம் வீட்டில் பயிற்சி அடைகிறார். ஸோ 2 குடும்பம், 5 காதல், 7 மனைவி. ஸோ இந்த முக்கோணத்தை நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா காதலிப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலமான ஒரு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். குடும்பம் அமையும். திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியத்திற்காக இதனால் வரை காத்திருந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் இந்த பீரியடில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பல நன்மைகளையும், ஏன்னா குரு வந்து இந்த குரு பயிற்சியில் சுக்கிரனோட வீட்டில் இருக்கார். சுக்கிரன் அப்படின்றது உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற காசு சுக்கிரன், ஆனால் பேங்க்கில் இருக்கிற காசு குரு. ஸோ பொது பணம் குரு, தனிப்பட்ட ஒருவரின் பணம் சுக்கிரன். ஸோ சுக்கிரனோட வீட்டில் தனக்காரகன் வர்றதுனால உங்களுக்கு பண தட்டுப்பாடு பெருசாக இருக்காது. இந்த காலகட்டங்களில் பணம் ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ பண தட்டுப்பாடு இருக்காது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தன வரவு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா 11ஆம் பார்வையாக 11ஆம் இடமான கன்னியை பார்க்கறதுனால, லாபஸ்தானத்தில் குரு பார்க்கறதுனால ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தன வரவு இருந்துகிட்டே தான் இருக்கும். மேலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஸோ இடம் விட்டு இடம் மாறுறது, ஸோ நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு ப்ரமோஷனாக இருக்கலாம், ஒரு புதிய முயற்சியாக இருக்கலாம், இந்த காலகட்டங்களில் எடுக்கலாம். ஸோ 5, 7 தொடர்பு இருக்கிறதுனால ஸோ நிறைய பேருக்கு காதல் திருமணம், காதலில் ஒரு சரியான ஒரு ரிசல்ட் இல்லை அப்படின்னு இதனால் வரை இருந்தவங்க, ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் குலதெய்வ வழிபாடு நன்மையை கொடுக்கும். ஏன்னா 5ஆம் இடம் அப்படின்றது குலதெய்வத்தை குறிக்கும். ஸோ குரு 2க்கும் 5க்கும் உடையவர். ஸோ குலதெய்வ வழிபாடு நன்மையை கொடுக்கும். ஸோ 2024 விருச்சகத்தை பொறுத்தவரை நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும் என்று சொல்லி இந்த காணொலியில் கூறப்பட்ட அனைத்து கருத்துக்களும் பொதுவானவை. மேலும் அவரவரின் தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு ஏற்றவாறும் தசாபுத்தி பலன்களுக்கு ஏற்றவாறும் பலாபலங்கள் மாறுபடும். மேலும் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.